அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக உங்கள் அனைவருக்கும் 79ஆம் ஆண்டு சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அண்ணல் காந்தியடிகள் தலைமையிலான ஓர் பிரிவினர் அகிம்சை வழியிலும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தலைமையிலான ஓர் பிரிவினர் ஆயுத போராட்டம் மூலமாகவும் நமக்கு சுதந்திரத்தை பெற்றுத்தந்தனர். அந்த சுதந்திர சுவாச காற்றை சுவாசிக்கும் நாம் அந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் தியாகிகளையும் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நமது வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மொழி, இனம், மதம் ஆகியவைகளுக்கு அப்பாற்பட்டு நாம் அனைவரும் இந்தியர் என்பதை பெருமை கொள்வோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் கூறினார், ஒரு பெண் நடு இரவில் 12 மணிக்கு தனியாக நடந்து சென்றால்தான் நான் முழு சுதந்திரம் அடைந்ததாக கருதுவேன் என்று கூறினார். ஆனால் இன்று ஒரு பெண் நண்பகல் 12 மணியளவில் கூட தனியாக நடந்து செல்ல முடியவில்லை என்று எண்ணும் பொழுது மிகவும் வேதனை அளிக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, 5 வயது சிறுமி முதல் 70 வயது மூதாட்டி வரை பல்வேறு இன்னல்களுக்கு ஆட்பட்டு வருகின்றனர் என்பதை எண்ணும் பொழுது வேதனையும் வருத்தமும் அளிக்கிறது. நம் முன்னோர்கள் நமக்கு எதற்காக சுதந்திரம் பெற்றுத்தந்தனர் என்று நினைக்கும் பொழுது, நாம் அனைவரும் நலமாகவும் வளமாகவும் வாழ வேண்டும் என்பதற்காக பெற்றுத்தந்த சுதந்திரத்தை தற்பொழுது நாம் அனைவரும் பல்வேறு தீய வழிகளில், சிலர் தீய வழிகளில் செயல்பட்டு வருகின்றனர் என்பதை நினைக்கும் பொழுது வேதனை அளிக்கிறது. மேலும் அந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுபவர்களை காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று இந்த 79வது சுதந்திர தின திருநாளிலே தெரிவித்துக் கொண்டு, மேலும் உன் மதமா என் மதமா ஆண்டவன் என்ன மதம், அடா போங்கடா போங்க உங்கள் பொல்லாத ஜாதியும் கூட என்கின்ற ஐயா நாகூர் அனிபா அவர்களின் பாடல்களை நினைவு கூர்ந்து, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு நாம் அனைவரும் தமிழர்கள் என்று ஒற்றுமையோடு சகோதரத்தோடு வாழ்வோம் என்று இந்த 79ஆம் ஆண்டு சுதந்திர தின திருநாளிலே உறுதியேற்றுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.